நியூஸ் திருப்பூர். திருப்பூரின் குப்பை பிரச்சனைக்கு பல்வேறு வழிகளிலும் தீர்வு காண வேண்டிய கட்டாயத்தில் திருப்பூர் மாநகராட்சி தற்போது செயல்பட்டு வரும் நிலையில், தொழிற்சாலைகள், விடுதிகள், உணவகங்கள், இறைச்சி கடைகள் போன்ற வணிக நிறுவனங்களிலிருந்து வெளியேறும் திடக்கழிவுகளை அகற்றுவதற்காக ஐந்து நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. இறைச்சி கழிவுகளை எடுப்பதற்கு விக்கி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனமும், உலர் கழிவுகளை கையாள்வதற்கு Green Infinitive, Regain and Reprocess போன்ற மூன்று நிறுவனங்களிடம் மாநகராட்சியின் சார்பில் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இவர்கள் சம்பந்தப்பட்ட வணிக நிறுவனங்களிடமிருந்து நேரடியாக கழிவுகளை எடுத்துச் சென்று விடுவார்கள். இந்த திடக்கழிவு மேலாண்மை குறித்து அனைத்து தரப்பினர் மத்தியிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஒரு ஆலோசனை கூட்டம் திருப்பூர் மாநகராட்சியின் சார்பில் டவுன்ஹாலில் நடைபெற்றது. சம்பந்தப்பட்ட திடக்கழிவு மேலாண்மைக்கு ஒப்பந்தம் பெற்றுள்ள நிறுவனங்களின் பிரதிநிதிகள் தங்கள் நிறுவனங்களின் பணி குறித்து விளக்கி கூறினார்கள். பின்னர் பேசிய அனைத்து தரப்பு தொழிலதிபர்களும் மாநகராட்சி எடுக்கும் எல்லா முன்னெடுப்புக்கும் ஒத்துழைப்பு நல்குவதாக தெரிவித்தார்கள். எப்போதோ செய்ய வேண்டிய இதுபோன்ற பணிகளை தற்போது சற்று தாமதமாக துவங்கினாலும், இப்பணி சிறப்பாக நடைபெற்றால் மட்டுமே திருப்பூரில் குப்பை பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இதேபோல் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அறிவியல் பூர்வமான தீர்வு கண்டு சிறப்பாக செயல்பட மாநகராட்சி நிர்வாகத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நியூஸ் திருப்பூர்.